ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது br walks and talks, நம்ம யூடியூப் சேனல். நம்ம சேனல் போடக்கூடிய எல்லா கதைகளும் நீங்கள் கேட்கணும் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நம்ம சேனல் போடக்கூடிய எல்லா வீடியோக்களோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்துடும். அதை ஓப்பன் பண்ணி அதில் இருக்கக்கூடிய கதைகள் எல்லாமே நீங்கள் கேட்கலாம். நல்ல நல்ல அற்புதமான சிறுகதைகள், நாவல்கள் எல்லாமே நம்ம சேனல் மூலமாக வந்துட்டுருக்கு. கண்டிப்பாக நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். அங்கே கேட்டுட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா? ஸோ இந்த வீடியோவில் கேட்கக்கூடிய கதை திரு sujatha அவர்கள் எழுதிய கம்ப்யூட்டர் சாமியார் அப்படிங்கிற ஒரு சிறுகதை. கேட்கலாமா? கம்ப்யூட்டர் சாமியார் என்றும் ஹைடெக் யோகி என்றும் அழைக்கப்பட்ட சுவாமி நவநீதானந்தா ஜலத்தின் மேல் நடக்கப் போகிறார் என்ற செய்தி குறிப்பு சிவனேசன் பத்திரிகைக்கு வந்திருந்தது. இதை எழுதுகிறாயா என்று எடிட்டர் சோமசேகர் கேட்டபோது காவ்யாவுக்கு உற்சாகமாகவும் தயக்கமாகவும் இருந்தது. சுவாமியை பற்றி அவரது வெப்சைட்டில் பார்த்தது பிரமிக்க வைத்தது. பாப் பாடகிகளிலிருந்து அணு விஞ்ஞானிகள் வரை அகிலமெல்லாம் சிஷ்ய கோடிகளாம். வருஷத்தில் ஒன்பது மாதம் அமெரிக்கா, கனடா, ஆஸ்திரேலியா, ஜப்பான் என சுற்றிவிட்டு இந்தியா திரும்பும் போது சென்னைக்கு ஒரு மாதம் வருவாராம். நவநீத் மிஷனுக்கு டோக்கியோவிலிருந்து ட்ரினிடாடு வரை கிளைகள் இருப்பதாகவும் அறிந்து கொண்டாள். சென்னை வரும்போதெல்லாம் நாரதகான சபாவில் காலையில் அவர் தரும் கீதை சொற்பொழிவுகளில் அரங்கம் நிரம்பி டிடிகே ரோடு சிக்னல் வரை கார்கள் நிற்கும் என்றார் சீனியர் ரிப்போர்ட்டர் ராகவாச்சாரி. இருக்கிற பிரசித்தி போறாதா? இவர் எதுக்கு ஜலத்துல நடக்கணும் சாரி மாமா? நடந்துட்டு போறாருமா, உனக்கென்ன? ஜீசஸ் லிசார்டுன்னு ஒரு பள்ளி கூட ஜலத்துல நடக்கிறது, சிலந்தி நடக்கிறது. ராகவாச்சாரி தகவல் களஞ்சியம். இவருக்கு வித்தைகள் தேவையில்லையே. வாஸ்தவந்தான். முன்னெல்லாம் வாயிலிருந்து லிங்கம், காத்திலிருந்து புஷ்பம், விபூதி எல்லாம் வரவழைச்சிட்டு இருந்தார். இப்போ அவரது சொற்பொழிவுகள்ல தெளிவும் ஆன்மீக ஆழமும் வந்தாச்சு. தந்திரங்கள் எதுவும் தேவையில்லைதான் என்று இழுத்தார் சாரி மாமா. மாமா, நான் இதை எப்படி ரிப்போர்ட் பண்றது? ஏன், என்ன ப்ராப்ளமா உனக்கு? ஜலத்திலேயாவது நடக்கிறதாவது? சுத்த ஹம்பக் மாமா. அப்படி முன் தீர்மானம் இல்லாம போய் தான் பாரேம்மா. நிலத்துல குளிச்சு நெடுவிகம்பேறி ஜலத்தில் திரியுமோர் சாரணர்னு இந்த சித்திகளை ஜைனர்களும் பௌத்தர்களும் செய்ததா மணிமேகலையில சொல்லியிருக்கு. எல்லாம் அபத்தம் ஏமாத்துன்னு உன்னால நிரூபிக்க முடிஞ்சா சாட்சியங்களோடு எழுது, இல்ல அந்த மகான கேள்வி கேளு. ஏன் சாமி ஊரை ஏமாத்துறீங்கன்னு கேலி பண்ணாத, என்ன புரியுதா? ஐயோ மாமா, நான் ஒரு குட்டி ரிப்போர்ட்டர், இதெல்லாம் தாமா அனுபவம்.
மாலையில் என்டிடிவி பேட்டியில் செங்கண்களின் பளிச்சில் தன் முன் நீட்டப்பட்ட இருபத்தைந்து மைக்குகளில் சுவாமி நிதானமாக பேசினார். ஆழ்மனதை கட்டுப்படுத்தினால் உடலை கட்டுப்படுத்த முடியும் என்கிறது கீதை. பகவான் இதை ஸ்திதப்பிரஜை என்கிறார். சுவாமி, யாராலும் தண்ணீர் மேல் நடக்க முடியாது என்று சொல்கிறார்களே. சுவாமி சிரித்தார். ஏன் சுவாமி, நீர்மேல் நடப்பது என்பது இயற்கை விதிகளுக்கு முரணான காரியம் அல்லவா? இயற்பியல் விதிகளை மனித சாஸ்திரத்தில் யாரும் மீறினதில்லையே. கௌதம புத்தர் தன் தந்தை சுத்தோதனருக்கு செய்து காட்டியிருக்கிறார். ஜென்குரு சொன்னது போல மனதை காலி பண்ணிவிட்டு வா, மீறி காட்டுகிறேன். இயற்கைக்கு மேலே ஒரு சக்தி உள்ளது என்று ஒப்புக்கொள்வாயா? உலகமே ஒப்புக்கொள்ளும். நான் டைம் பத்திரிகையிலிருந்து வருகிறேன். என்னால் காத்திலும் நடந்து செல்ல முடியும் என்றார் சுவாமி. விவாதம் சட்டென்று சுவாமியின் திடீர் அறிவிப்பால் களை கட்டியது. இன்று கம்ப்யூட்டர் சாமியார் நீர்மேல் நடக்கிறார் என்று அடி உயர் எழுத்துக்களில் மாலை நேசன் அறிவித்தது. இருள் வரும் மாலை. பெரியார் திடலில் ஆர்க் லைட்டுகளின் பிரமிப்பில் உலகின் பல்வேறு சேனல்களிலிருந்தும் கேமராக்காரர்கள் குவிந்து விட்டனர். இங்கர்லால் பகுத்தறிவு இயக்கத்தின் தலைவரும் சிந்தனையாளருமான ரமேஷ் கஸ்தூரிபாவை தனிப்பட்ட முறையில் அந்த அதிசய செயலை அருகே இருந்து கண்காணிக்க ஏற்பாடு செய்திருந்தார்கள். நகர கமிஷனர், துணைவேந்தர், முன்னணி நடிகர், பாடகர் போன்ற பல பெரிய மனிதர்கள் முன்னிலையில் நவநீத் மிஷனின் சர்வதேச அமைப்பின் செயலாளர் பொன்சாலேஸ் வந்திருந்தார். லண்டனில் இருந்து கால்பந்தாட்டக்காரரும் சீடருமான மார்க் டைவர் வந்திருந்தார். காவியா போன போது, என்ன மேடம் இவ்வளவு லேட்டா வர்றீங்க? கூட்டத்தை பாருங்க, இடம் கிடைச்சா அதிர்ஷ்டம், பிரஸ் பாச காட்டிக்கிட்டே போங்க, எல்லா கேட்டும் மூடியாச்சு. காவ்யா சட்டையும் ஜீன்ஸும் அணிந்த இளம் பெண் என்பதால் மக்கள் அளித்த சலுகையினால் கிட்டே போக முடிந்தது. கூட்டம் மூச்சிறுக்கியது. சுவாமி சாந்தமாக உயர்ந்த மேடை மேல் நாற்காலியில் உட்கார்ந்திருந்தார். கருமையான கேசங்கள் அருவி போல் தோளின் இருபுறமும் வழிந்தன. மெல்லிய காவி நிறத்தில் போர்த்தியிருந்தார். அவர் பாதங்கள் வெள்ளை முயல்கள் போல தெரிந்தன. சதா முகத்தில் புன்னகை, தோற்றத்தில் காந்த சக்தி. இவர் கையை பிடித்து கொண்டு பனிமலைகளில் நடக்கலாம், பாலைவனங்களை கடக்கலாம் என்று தோன்றியது காவ்யாவுக்கு. அவர் தன்னையே பார்ப்பது போல தோன்றியது. பன்னாட்டு சிஷ்யர்களில் ஒருவரை அழைத்து காவ்யாவை சுட்டி காட்டினார். இவளுக்கு கை வியர்த்தது. ஒரு செங்கூந்தல் சிஷ்யை ஸ்பானிஷ் மொழியில் காவ்யாவை அழைத்தாள். காவ்யா கிட்டே போய் பின் வரிசையில் உட்கார்ந்தாள். மேடை மேல் ஒரு நீண்ட பெரிய தொட்டியை நான்கு பேர் கொண்டு வந்து வைக்க அதில் ஓஸ் பைப்பில் இருந்து தண்ணீர் நிரப்பப்பட்ட போது இனிய கீதங்கள் பல மொழிகளில் ஒலித்தன. சுவாமி புன்னகை மாறாமல் தாளம் போட்டு சுவாரஸ்யமாக கேட்டுக்கொண்டிருந்தார்.
அடிக்கடி காவ்யாவை அவர் பார்க்கும்போது அவளுக்குள் குறுகுறுத்து இதயம் ஒரு துடிப்பு தடுக்கியது. கேமராக்காரர்கள், டிவி பத்திரிகைக்காரர்கள் அனைவருமே மேடை அருகே தம் சாதனங்களுடன் ஆவலால் தீட்டப்பட்ட நரம்புகளுடன் காத்திருந்தார்கள். அவ்வப்போது அங்கங்கே பிளாஷ் சிமிட்டியது. நீர் நிரம்பி மேடையில் வழிந்தது. தொட்டியின் அருகே தற்காலிகமாக சின்ன படிக்கட்டு வைக்கப்பட்டது. நிருபர்கள் சிறு சிறு டேப் ரெக்கார்டர்களை நீட்ட சுவாமி எஃப் எம் மைக்கில் தெளிவான ஆங்கிலத்தில் லேசான மலையாள உச்சரிப்புடன் இவ்வாறு பேசினார். நீர்மேல் நடப்பது பெரிய வித்தை இல்லை. கிராமப்புறங்களில் தீமிதி பார்த்ததில்லையா? மனிதனால் பஞ்சபூதங்களிலும் செல்ல முடியும். நிலத்தில் அனைவரும் நடக்கிறோம். நெருப்பில் சிலர் நடக்கிறார்கள். ஆகாயத்தில் நம் விண்வெளி வீரர்கள் நடக்கிறார்கள். அதுபோல் நீரிலும் என் போன்றவர்களால் நடக்க இயலும். இன்று நீங்கள் அதை பார்க்க போகிறீர்கள். நடக்கலாம். தேவைப்பட்டால் காற்றில் நடப்பதை மற்றொரு சமயம் செய்து காட்டுகிறேன். இப்போது அனைவரும் உன்னிப்பாக கவனியுங்கள். அந்த இடம் சட்டென்று சந்தடி ஒடுங்கி மௌனத்தில் ஆழ்ந்தது. சுவாமி நவநீதானந்தா காவ்யாவை அழைத்தார். அவள் தோளை பற்றி கொண்டு தொட்டியின் விளிம்புக்கு வந்து நின்றார். மரப்படியில் ஏறினார். தொட்டியில் ஜலம் நிரம்பி தத்தளித்தது. சுவாமி காவ்யாவிடம் தன் கைத்தடியை கொடுத்து ஆழம் பார் என்று கூறினார். திகைத்து போய் அதை ஓடக்காரன் போல உள்ளே செலுத்தினாள் காவ்யா. ஐந்தடியாவது ஆழம் இருக்குமல்லவா என்று மைக்கை அவள் முன் யாரோ நீட்ட, ஆமாம் சுவாமி என்றாள் ஹீன ஸ்வரத்தில். சாட்டிஸ்ஃபைடு? கமிஷனர் சார், நீங்க வந்து பாருங்க என்று சுவாமி கமிஷனரை அழைத்தார். அவரும் வந்து ஆழம் பார்த்தார். சுமார் எட்டடி நீளமும் மூன்றடி அகலமும் ஐந்தரை அடி ஆழமும் இருந்த தொட்டியில் தெளிவான ஜலம் நிரம்பியிருந்தது. சுவாமி அந்த ஜலத்தின் மேல்பரப்பில் கால் வைத்தார். நடந்தார். நிதானமாக நடந்தார். தொட்டியின் மறு விளிம்புக்கு சென்று காவ்யாவிடமே திரும்பி வந்தார். அவள் தோளை பிடித்துக் கொண்டு படி இறங்கினார். ஒரு நிமிடத்தில் வாத்தியங்கள் உச்சக்கட்டமாக வேகம் பெற்று முழங்கின. சுவாமி மேடையில் இருந்த அதிகாரிகளை கைகுலுக்கினார். டிவி கேமராக்காரர்கள் தொட்டியை படம் பிடிக்க ஒவ்வொருவராக அனுமதிக்கப்பட்டனர். ஈரமான மேடையில் அவர்கள் வழுக்கி விழாமல் வாலண்டியர்கள் பார்த்து அழைத்துச் சென்றனர். நீரை கவிழ்த்து கொட்டிய பின் தொட்டியை மேடையிலிருந்து நீக்கி சீடர்கள் தனியாக வைக்க அதை பத்திரிகையாளர்கள் பார்வையிட்டார்கள். It's unbelievable, நம்பவே முடியல என்றாள் ஆச்சரியத்துடன் காவ்யா. எப்படி இது சாத்தியம் இந்த விஞ்ஞான யுகத்துல?
தொட்டிய சரியா பாத்தியா நீ? பார்த்தேன் சாரி சார், கண்கட்டு வித்தையா இருக்கும். அப்படின்னா? மேஜிக் நிபுணர்கள் செய்யறது, அசந்து மறந்த கணத்தை பயன்படுத்தி நிமிஷமா ஏய்க்கிறது. என்ன சாரி சார், நான் கண்ணால பார்த்தேன். அவரு கைத்தடியை என்கிட்ட கொடுத்தாரு. உள்ள விட்டு ஆழம் பார்த்தனே. கமிஷனர் பார்த்தார், நடிகர் பார்த்தார், மேயர் பார்த்தார், அத்தனை பத்திரிகைக்காரர்களும் பார்த்தாங்களே. எப்படி இருந்தது அவரோட நட? அத சொல்லு பார்க்கலாம். ஒரு மாதிரி ஃபேஷன் மாடல்கள் ரேம்ப் வாக் மாதிரி அடிமேல் அடி வச்சு நடந்தார். வேகமாகவா? இல்ல சாரி சார், நிதானமா. அதுல ஏதாவது சூட்சமா இருக்கும். தண்ணி எப்படி இருந்தது? சாதாரண கொலா தண்ணி தான். சரி, இப்படி எழுது காவியா. சுவாமி பார்வையாளரிடம் தண்ணீரில் நடப்பது போல தோற்றத்தை ஏற்படுத்தினார். தோற்றம் இல்ல மாமா, அது நடந்தார், நானே பார்த்தேன். அதை தான் நான் எழுத போறேன். என்ன சொல்லியிருக்கேன் காவியா? கண்ணால காண்பது மெய்யல்லன்னு சொல்லியிருக்கேனா இல்லையா? தெரியும் மாமா, தீர விசாரிக்கிறதே மெய்யின்னு வந்திருந்த எல்லோரையும் நான் விசாரிச்சனே. ஒரு விஞ்ஞானிய கேளு, தொட்டிய தட்டி கொட்டி பாரு. புத்தர் இயேசுநாதருக்கு அப்புறம் இந்த அற்புத செயலை யாரும் செஞ்சதில்ல. சாய்பாபா கூட தண்ணியில நடந்ததில்ல. ரெண்டாயிரம் வருஷம் சிந்தனைய ஒரு சாயங்காலத்துல ரத்து செய்ய முடியாதுன்னு எழுது. பிரபஞ்சம் ஆரம்பமான காலத்துல இருந்து இருக்கிற கருணை இல்லாத புவியீர்ப்பு விதிய ஒரு சாமியார் மீறிட்டார்னு எழுதாத. என்ன வேற ஏதாவது ட்ரிக்ஸ் இருக்கும், உன்னால கண்டுபிடிக்க முடியல, அவ்வளவுதான் என்றார் சாரி. காவ்யா ஹாஸ்டலுக்கு திரும்பும் முன் சங்கீதாவில் இட்லியும் சால்ட் லட்சியும் ஆணையிட்டாள். ஒருவன் அவளையே பார்த்து கொண்டிருந்தான். சங்கடமாக உணர்ந்தாள் காவ்யா. இவனை எங்கே பார்த்திருக்கிறேன்? முப்பது வயது இருக்கும். டை கட்டியிருந்தான். அப்போதுதான் குளித்தது போல ராத்திரியிலும் அவ்வளவு தூய்மையாக இருந்தான். காவ்யாவை பார்த்து புன்னகைத்தான். மற்ற இடங்கள் காலியாக இருந்தும் அவள் மேஜைக்கு வந்து உட்கார்ந்தான். ஹாய், I am Praveen. மகாஜனுக்கு எந்த உறவும் இல்ல. You must be Kavya Dhinanesan. Hi Praveen. தொழிலில் இம்மாதிரி பலரை சந்தித்திருக்கிறாள், சமாளித்திருக்கிறாள். கார்டு கொடுத்தான். Praveenkumar, I S A class. Kavya தன் பையில் விசிட்டிங் கார்டை தேடினாள். சாரி, தீந்து போச்சு என்றாள் காவ்யா அவனை பார்த்து. தேவையில்லை, உங்களை சுவாமி பக்கத்துல பார்த்தேனா? நீங்களும் வந்திருந்தீங்களா? நான் இல்லாமையா? ஓ, பக்தரா இல்ல சிஷ்யரா? நோனோ என்று கூறிவிட்டு ஒரு பிளேட் இட்லி ஒரு லஸ்ஸில உயிர் வாழ முடியும்னு சொல்றீங்க, அதான் இவ்வளவு ஸ்லிம்மா இருக்கீங்க என்றான் அவன். வெயிட்டரிடம் ஒரு ட்ரை ஃப்ரூட்ஸ் ரவாப்பா என்று கூறினான். நீங்க நாளைக்கு இந்த செய்தியை எப்படி எழுத போறீங்க காவ்யா?
பார்த்ததை எழுதுவேன். என்ன பாத்தீங்க? சுவாமி தண்ணி மேல நடக்கிறத நிச்சயமா பாத்தீங்களா? நான் தான் கிட்டவே இருந்தேனே. காவியா, இது முழுக்க ஒரு ஏமாத்து வேலை. எப்படி சொல்றீங்க? சுவாமி நடந்தது ஜலத்து மேல இல்ல. பின்ன? எங்க கம்பெனி கண்ணாடி மேல. உன்னிப்பா பார்த்தா கூட தெரியாம நடுவுல இருந்த குறுகலான கண்ணாடி பாதையில நடந்திருக்கார். பேஷன் மாடல் போல அடி மேல அடி வச்சு எதுக்கு நடந்தார்? காரணம் பாத குறுகல். அதான். காவியாவுக்கு அதை கிரகிக்க சற்று நேரமாயிற்று. எப்படி பிரவீன், நாங்க எல்லாருமே பார்த்தோமே, தெரியவே இல்லையே. தெரியாது காவியா, அதுதான் எங்க கண்ணாடியோட மகிமை. உங்க கண்ணாடியா? ஆமா, எங்க ஃபேக்டரி ஸ்ரீபெரும்புதூர் பக்கத்துல இருக்கு. எல்லா நாடுகளுக்கும் எக்ஸ்போர்ட் பண்றோம். இந்தியாவுல இருக்கிற அத்தனை கார்களுக்கும் விண்ட்ஷீல்டு சப்ளை பண்றோம். ஹோட்டல் வாசல்ல எங்க கண்ணாடியால மூக்கொடைஞ்சவங்க பல பேர் இருக்காங்க. கதவுகள், அலமாரிகள்னு எல்லா வகையான கண்ணாடிக்கும் எங்க ஐஏஎஸ் கம்பெனி தான் நம்பர் ஒன். மெலுசான வலுவான கண்ணாடி ஸ்ட்ரிப்ட் ஒன்ன நவநீத் மிஷன்ல ஆர்டர் பண்ணாங்க. நான் தான் அறுத்து கொடுத்தேன். இப்படி பயன்படுத்துவாங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. மனசாட்சி கேட்கல, அதனால உங்ககிட்டயாவது ரகசியத்தை சொல்லிட்டேன். இல்லைன்னா என் மண்டையே வெடிச்சிரும். பிரவீன் எழுந்தான். தொட்டிய கவுத்து காட்டுனாங்களே, நாங்க எல்லாமே பார்த்தோமே என்றாள் காவியா மீண்டும். எல்லாரும் தொட்டிய பாத்தீங்க, மேடை மேல ஈரத்தோட ஈரமா நழுவுன கண்ணாடிய பார்த்திருக்க மாட்டீங்க. நான் இத ரிப்போர்ட் பண்ணலாமா? தாராளமா. ஆனா என் பேரை எங்க கம்பெனி பேரை மட்டும் போடாதீங்க, என் வேலை போயிடும். நீங்களே கண்டுபிடிச்சதா போடுங்க. எதுக்கும் மிஷனுக்கு போன் செஞ்சு கேட்டுருங்க. அவங்க டிலே பண்ணாலும் அதையும் நீங்க போடணும் பிளீஸ். ஆமா, எதுக்கு என்கிட்ட சொன்னீங்க? பேப்பர்ல போடத்தானே? ஐயோ வம்பா போச்சே, மறந்துருங்க. நான் உங்களை பார்க்கவே இல்ல, பேசவே இல்ல. பத்திரிக்கைக்காரங்க கிட்ட பேசுறப்ப ஜாக்கிரதையா இருக்கணும்னு எங்க பெரியப்பா சொல்லுவாரு. காவியா சிரித்து விட்டு, பயப்படாதீங்க, உங்க வேலை போகாதபடி நான் எழுதுறேன். எங்களுக்கும் ஒரு தர்மம் இருக்கு. இப்பவே எனக்கு திக்கு திக்குங்குதுங்க. என்ன எழுத போறீங்களோ தெரியல. நாளைக்கு பாருங்களேன். ஐயோ அவசரம் கொடுக்கனா, உனக்கெல்லாம் எதுக்குடா மனசாட்சி என்று தன்னையே கேட்டுக்கொண்டான் அவன். பயப்படாதீங்க என்றாள் காவியா. தங்கைக்கு லோனு வாங்கி இன்ஜினியரிங்ல சேர்த்திருக்கேன். காவியா, வேலை போச்சுன்னா நான் செத்தேன். ராத்திரியே மிஷனுக்கு போன் செய்த போது சுவாமி அமெரிக்கா புறப்பட்டு சென்று விட்டதாகவும் அக்டோபரில் திரும்பி வருவார் என்றும் தகவல் வந்தது. மனசு கனத்து குழப்பத்தில் தவித்தது. எதை நம்புவது? அற்புத செயலையா, அறிவியலையா? ராகவாச்சாரி உலகக்கோப்பை கால்பந்து பார்த்து கொண்டிருந்த போது காவியா போன் செய்தாள். மன்னிச்சிருங்க மாமா, புதுசா ஒரு டெவலப்மெண்ட். பிரவீனை சந்தித்ததை விவரித்தாள் காவியா. கார்டு கொடுத்தானா?
ஆமா, ஐஎஸ்ஏன்னு பெரிய கிளாஸ் கம்பெனில வேலை செய்யறான். ஓ, ஐஎஸ்ஏ செங்கோபெயின் மாதிரி பெரிய கம்பெனி தான். உனக்கு என்ன தோன்றது காவியா? சந்தேகத்தை விதைச்சிட்டா மாமா. அப்பா இப்படி ரிப்போர்ட் பண்ணு. நீரின் மேல் நடந்தாரா, பிரபல கம்பெனி கண்ணாடியின் மேல் நடந்தாரா என்பது சுவாமி அடுத்த முறை இதை அமெரிக்காவிலோ ஆஸ்திரேலியாவிலோ செய்து காட்டும் போது இன்னும் உன்னிப்பாக கவனித்து விடை கொடுக்கப்படும். இறுதியில் வெல்லப்போவது அறிவியலா அற்புத செயலா என்பது தீர்மானமாகிவிடும். மறுதினம் அவள் எழுதியது தினநேசனில் தலைப்புச் செய்தியாக வந்தது. தண்ணீரா கண்ணாடியா? பல் விளக்கிவிட்டு பார்க்கில் நடைபயில வெளியே வந்தபோது ஹாஸ்டல் வாசலில் பிரவீன் காத்திருந்தான். கையில் மலர் கொத்து, அருகே சாண்ட்ரோ கார். கங்கரஸ் பின்னிட்டீங்க, எங்க பேரை போடாம காப்பாத்திட்டீங்க, அருமையா நடுநிலம் மாறாம எழுதிட்டீங்க, உங்களுக்கு பிரகாசமான எதிர்காலம் இருக்கு. கம்பெனிக்கார எடுத்துக்கிட்டு வந்திருக்கேன், நீங்க என்னோட ஃபேமிலியை மீட் பண்ணியே ஆகணும். என்ன காவியா? எதுக்கு? சும்மா சின்னதா ஒரு கர்ச்சீஃப் போட்டு வைக்கலாம்னு தான். காவியா எழுதியதை தொடர்ந்து தேசிய பத்திரிகைகள் இதை பெரிதுபடுத்தின. இந்தியா டுடேயில் ஒரு அட்டைப்பட கட்டுரை காட் ஆஃப் பிராட் வந்தது. தேசிய சேனல் ஒன்று தன் நிருபரை சிஷ்யை போல் அனுப்பி மறைமுக கேமரா மூலம் ஆசிரமத்தின் ஓரத்தில் ஒரு மகேந்திரா வேனில் துணியால் மூடி வைக்கப்பட்டிருந்த கண்ணாடி பாலத்தை படம் பிடித்து காட்டியது. மற்றொரு நிருபர் அந்த கண்ணாடியை சப்ளை செய்தது ஐஎஸ்ஏ கிளாஸ் என்பதை இன்வாய்ஸ் ஆதாரத்துடன் அறிவித்தார். சுவாமியின் நவநீத் மிஷன் மேல் அதை இழுத்து மூட வேண்டும் என்றும் அதனுள் நடக்கும் நிழலான சமாச்சாரங்களை ஓய்வு பெற்ற நீதிபதி யாராவது விசாரிக்க வேண்டும் என்றும் ஒரு பொதுநல வழக்கு போடப்பட்டது. இதனால் மிஷன் மகத்துவம் குறைந்ததாக தெரியவில்லை. சுவாமி அமெரிக்காவிலிருந்து திரும்ப வரும்போது ஏர்போர்ட்டிலேயே கைது செய்யப்படலாம் என்று செய்தி வந்தது. பிரவீன் காவ்யாவை மறுபடி சந்தித்த போது சோக முகத்துடன் இருந்தான். என்னங்க, நீங்க ஆரம்பிச்சது பெருசா பூதாகரமா நேஷனல் லெவலுக்கு போயிடுச்சு. என் வேலை போக போகுது. மெமோ கொடுத்துட்டாங்க, டிபார்ட்மெண்டல் என்கொயரி வைக்கிறாங்க. யாருக்கிட்டையாவது எங்க கம்பெனி பேரை சொன்னீங்களா காவியா? இல்ல பிரவீன், நான் எதுவும் சொல்லல. பின்ன எப்படி நான் தான் தகவல் சொன்னேன்னு போட்டிருக்காங்க? பிரஸ் கிட்ட இருந்து எதையும் மறைக்க முடியாது பிரவீன். நல்லா வேணும் எனக்கு. என்னோட தலையெழுத்துப்படி நடக்கட்டும். கண்ணாடி விற்கிறதுக்கு உங்க ஆபீஸ்ல வேலை ஏதாவது தருவாங்களா? ஐயோ, எல்லாத்துக்கும் ஆதி காரணம் நான் தான் என்று காவியா வருத்தப்பட்டாள். நீங்க இல்லைங்க, நான் மனசாட்சியை வச்சுக்கிட்டு சும்மா இருந்திருக்கணும். எதுக்கு உங்ககிட்ட சொல்லணும்? எத்தனையோ பேரு எத்தனையோ ஏமாத்துறாங்க. பிரவீன், விரக்தியா பேசாதீங்க. உங்க நல்ல மனசுக்கு வேற வேலை நிச்சயம் கிடைக்கும். பீட்சா விக்கலாம்னா டூ வீலர் லைசன்ஸ் கிடையாது என்கிட்ட. ஐயோ குழம்பாதீங்க பிரவீன். சரி, எங்க வீட்டுக்கு ஒரு முறை வந்து எங்க அம்மா கிட்ட பேசினீங்கன்னா அத நான் பாக்கியமா நினைச்சுப்பேன். சரி வரனே என்றாள். அவன் கண்கள் குளமாயின. சாயங்காலம் அவர்கள் வீட்டுக்கு போயிருந்தாள். போரூர் அருகே பெரிய வீடு. கம்பெனி வீடுங்க. இன்னும் ஒரு மாசம்தான். ஹம். அப்படியெல்லாம் சொல்லாதீங்க பிரவீன். உங்க நல்ல மனசுக்கு எதுவும் கெடுதல் நடக்காது. காஃபி நன்றாக இருந்தது. பிளஸ் டூ தங்கை அவளை தொட்டு தொட்டு பேசினாள். பிரவீனின் அம்மா இளமையாக இருந்தாள். அம்மா, இதுதான் காவியா. நான் சொல்லல? என்ன சொன்னீங்க பிரவீன் என்னை பத்தி? ஒண்ணுமில்ல என்றான் அவசரமாக பிரவீன். உன்னை பத்திதாமா நாலு நாளா பேச்சு. கிளாஸ் கம்பெனில நல்ல வேலையில இருக்கான். உங்க அப்பா அம்மா அட்ரஸ் கொடு. நீங்க என்ன கோத்திரம்? எனக்கு அந்த விவரமெல்லாம் தெரியாது மாமி. அப்பா அம்மாவுக்கு தான் தெரியும். ஏமா உன் நட்சத்திரம் என்னன்னு கூட தெரியாதா? மகம்னு நினைக்கிறேன் மாமி. எதுக்கு கேக்குறீங்க? எதுக்கு கேப்பா? காவியா நல்லா டிராயிங் போடுவாமா என்று பேச்சை மாற்றினான் பிரவீன். ஜெயலலிதா கூட மகன்தான். மகன் ஜெகத்த ஆளும்பா. உடனே பிரவீன், அம்மா வந்திருக்கிறவாள தொண தொணங்காத என்று கடுகடுத்தான். உங்ககிட்ட நான் ஒரு விதத்துல மன்னிப்பு கேட்க தான் வந்தேம்மா. நான் எழுதின ரிப்போர்ட்டால. பிரவீன் அவளை தனியாக அழைத்து, ஆபீஸ் சமாச்சாரம் எதுவும் அம்மாவுக்கு சொல்லல காவியா என்றான். ரொம்ப பதட்டப்படுவா. உன்ன மாதிரி பொண்ணு கிடைச்சா பிரவீனுக்கு பெரிய அதிர்ஷ்டம் என்றாள் பிரவீனின் தாய். கிடைப்பா மாமி, கவலைப்படாதீங்க. உங்க அப்பா அம்மா அட்ரஸாவது சொல்றியா? அடுத்த வாரம் வரப்போறா, கூட்டிட்டு வரேன் மாமி நானே என்று சமாளித்தாள். பிரவீன் அவளை காரில் கொண்டு விடும்போது, நீங்க விட்டேத்தியா பேசுறதுல ஆச்சரியம் இல்ல காவியா, எனக்கு வேலை போயிடும் அதனால. ஐயோ அப்படியெல்லாம் எதுவும் நடக்காது என்றாள் காவியா. அவன் மேல் பரிதாபத்துடன் அவன் நீட்டிய கையை குலுக்கி குட்பை என்றாள் காவியா. வேலையை விட்டுற போறியா? உனக்கு என்ன பைத்தியமா என்று கேட்டார் சாரி. இல்ல சார், என்ன ரிப்போர்ட்டிங்ல இருந்து தூக்கிடுங்க சார். ஏமா? என்ன நல்ல ஃபேமிலி தெரியுமா? நான் கொடுத்த ரிப்போர்ட்டுனால வேலை போக போறது பிரவீனுக்கு. நீ என்ன செய்வ காவியா? அவனா வந்து சொன்ன மேட்டர் தானே எழுதுன. இன்வெஸ்டிகேட்டிவ் ரிப்போர்ட்டிங்னா அப்படிதான். சாரி சார், எடிட்டர் கிட்ட சொல்லி அந்த ஐஎஸ்ஐ கம்பெனி மேனேஜருக்கு பேசி ஏதாவது செய்ய முடியுமா பாருங்களேன். சரி, நான் எடிட்டர் கிட்ட கேக்குறேன். அந்த கம்பெனி எம்டி இவருடைய கால்ஃப் பார்ட்னர்னு ஒரு தடவை சொல்லியிருக்கார். அதுக்கு முன்னாடி அவனுக்கு வேலை போக போறதான்னு தெரிஞ்சுக்கலாம். என்ன? மறுநாள் காலை சாரி போன் செய்தார். இந்து பாத்தியா? இல்லையே. ஏன்? கடைசி பக்கத்தை பாரு முதல்ல. ஒரு முழு பக்கத்துக்கு விளம்பரம் வந்திருந்தது. சுவாமி தண்ணீர் மேல் நடக்கும் போட்டோவை போட்டு அவர் நடந்தது எங்கள் மேல், ஐஎஸ்ஏ கிளாஸ் ஒர்க்ஸ் ஸ்ரீபெரும்புதூர். பாத்தியா காவியா என்று கேட்டார் சாரி.
புரியல மாமா. என்ன? இந்த கேம்பெயின் முழுக்க ஏற்பாடு பண்ணது யார் தெரியுமா? தண்ணியில நடக்கிறது, பிரஸ்ஸு, டிவி ரிப்போர்ட்டு, கண்ணாடின்னு கண்டுபிடிக்கிற ஸ்கூப் எல்லாமே திட்டம் போட்டது மிஸ்டர் பிரவீன்குமார். அவன் தான் மார்க்கெட்டிங் சீஃப். சுவாமிக்கும் மிஷனுக்கும் ஏறக்குறைய நூறு மில்லியன் டாலர் கொடுத்திருக்காங்க. எல்லாம் ஒரு பப்ளிசிட்டி ஸ்டண்ட். பாரு, இந்த லோகத்துல பொய்ய பொய்யால தான் வெல்ல முடியும். பிரமித்து போய் போனை வைத்தாள் அவள். சற்று நேரத்தில் மறுபடி போன் ஒலித்தது. காவியா, பிரவீன் பேசுறேன். இன்னைக்கு ஹிந்துல வந்த விளம்பரத்தை பாத்தீங்களா? ம், பார்த்தேன். எப்படியோ கம்பெனில சமாளிச்சுட்டாங்க. எனக்கு கடுமையான வார்னிங் கொடுத்துட்டு விட்டுட்டாங்க. அப்படியா என்றாள் அவள். தலை தப்பிச்சது தம்புரான் புண்ணியம். அப்படியா என்று மீண்டும் கேட்டாள் காவியா. அம்மாவுக்கும் தங்கச்சிக்கும் உங்களை ரொம்ப பிடிச்சு போச்சு. அடுத்தது எங்க வீட்டுக்கு எப்ப வர்றீங்க? ம், பார்க்கலாம். ஃப்ரீயா இருக்கிறப்ப வரேன். நவீன் கூட. நவீன் யாரு? என்ன கட்டிக்க போற என்ஆர்ஐ மாப்பிள என்றாள் காவியா. போனை வைத்துவிட்டு உங்களுக்கு மட்டும்தான் பொய் சொல்ல தெரியுமா என்று தனக்குள்ளே கேட்டுக்கொண்டாள் அவள். sujatha எழுதிய கம்ப்யூட்டர் சாமியார் சிறுகதை முற்றும்.